Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்னைக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கருப்புக்கவுனி ரவை கிச்சடி. இது என்னடா புதுசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? கருப்புக்கவுனி ரவை ஒரு ஆர்கானிக் ஷாப்பில் இருந்தது, வாங்கிட்டு வந்தேன். கிச்சடி பண்ணலான்ட்டு இன்னைக்கு பண்ணேன். இது நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது இந்த கருப்பு கவுனி. இதை பற்றி இப்போ எல்லாத்துக்குமே தெரியும். இதில் ரொம்ப நார்ச்சத்து இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்மளோட கெட்ட கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுது. அதனால் நமக்கு ஹார்ட்டுக்கு நல்லது. நாம் யாராவது வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெய்லியும் இதை ஒரு வேளை உணவில் சேர்த்துக்கலாம். கஞ்சியாவோ இல்லை சாதமாவோ இந்த மாதிரி உப்புமா, கிச்சடி, பொங்கல் அந்த மாதிரி எது வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு நல்ல பாரம்பரிய அரிசி இது. இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதாங்க கருப்புக்கவுனி ரவை. இன்னைக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பாருங்கள், இந்த மாதிரி தான் ரவை ரவையாக உடச்சி வச்சுருந்தாங்க. இதை நாம் ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா 1 மணி நேரம் ஊற வைக்கணும். நாம் அரிசியாக இருந்தால் 12 மணி நேரத்துக்கு மேலே ஊற வைக்கணும். நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் தான் சமைக்கணும். அதுவே சமைக்கிறதுக்கு ரொம்ப நேரம், வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் இதை நாம் 1 மணி நேரம் ஊற வைக்கணும். பாருங்கள், நல்லா ஊறட்டும். இப்போ நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். முன்னாடி இருந்ததுக்கு இப்போயும் வித்தியாசம் தெரியுது. இப்போ இதுக்கு தேவையான காய்கறிகள்லாம் நான் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி எல்லாத்தையும். நீங்களும் உங்களுக்கு என்ன காய்கறி வேணுமோ அதை வேக வச்சு வச்சுக்கோங்க. இதுக்கு நான் பெரிய வெங்காயம் ஒரு பெரிய பெரிய வெங்காயமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், முந்திரி ஒரு 10 முந்திரி உடச்சி வச்சுருக்கேன். முந்திரி வேணும்னு அவசியம் இல்லை. அப்படியே முந்திரி இல்லை அப்படின்னா நாம் நிலக்கடலை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு, நல்லா ஊறி இருக்குது. இப்போது ஒரு நான்ஸ்டிக் பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகுளுத்தம் பருப்பு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கடுகுளுத்தம் பருப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துட்ருக்கேன். கருப்புக்கவுனி ஒரு டம்ளர் இருந்தது, ஆனால் ஊறினதும் நிறைய ஆயிடுச்சு. இது கூடவே உடச்ச முந்திரியும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இது கூடவே பொடி பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சி அது 1 டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அதையும் சேர்த்துக்கிட்டு இதோட வதக்கிக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வதக்கிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் இதையெல்லாமும் சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கருப்புக்கவுனி நல்லா ஊறினதுனால ரவை பதத்தில் இருக்கிறதுனாலையும் சீக்கிரமாக வெந்துடும். இது நான் காய்கறியெல்லாம் வேக வச்சு வச்சுருக்கேன், அதனால் அப்படியே சேர்த்துக்கலாம்.
இப்போ இதோட மஞ்சள் தூள் கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்ருக்கேன். இப்போது இதுக்கு ஒரு கப் அளவுக்கு 1க்கு 1 பங்கு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே ஊறி இருக்குது. இல்லை இன்னும் நல்லா கொல கொலன்னு வேணும்னு நினைக்கிறவங்க இன்னொரு அரை டம்ளர் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கருப்பு கவுனி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாம் மூடி வச்சு சிம்மிலேயே வேக வைக்கணும். நல்லா வெந்துடும். பாருங்கள், மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு சிம்மில் அது வேகட்டும் ஒரு 10 நிமிஷம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்குது. தண்ணி இல்லாமல் நாம் நல்லா பொல பொலன்னு வர்ற மாதிரி நாம் செஞ்சுக்கலாம். இப்போ மூடி போட்டுடலாம். மூடி போட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசமாக இருக்குங்க. ஸ்மெல்லு நல்லா இருக்குது. இது நமக்கு நல்ல சத்தை கொடுக்கும். நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சுகரோட அளவையும் கம்மி பண்ணுது இது. இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஒட்டிட்டு வருது பாருங்கள், வெந்துருச்சு நல்லா. உப்பு காரம்லாம் பார்த்தாச்சு, சூப்பராக இருக்குது. நமக்கு சாதா ரவையில் செஞ்சாவே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களாம் இதில் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப ரொம்ப சத்தானது. இது மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுக்கணும் குழந்தைங்களுக்கும், பெரியவங்களாம் சாப்பிட்டா ரொம்ப சத்து. இப்போ நம்ம ஹாட் பேக் மாற்றிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மணக்க மணக்க கருப்பு கவுனி ரவை கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த மாதிரி சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம். தக்காளி சட்னி, சாதா சட்னி, இந்த கார சட்னியெல்லாம் வச்சுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களை ரீச் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.